சத்தியமா சொல்றேன், மனம் நிறைந்து சொல்றேன், நேற்று இரவில் இருந்து தொடங்கிய கண்ணீர் இன்னும் அழுது தீர்த்த பாடில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சி உள் புல்லரிக்குது எனக்கு சொல்லும் போதே. நான் மிகைப்படுத்தல, நீ நீங்க என்ன வேணாலும் மனசுல நினைச்சுக்கங்க, தெரியல, எனக்கு வார்த்தைகளற்று நிக்கிறேன் நான். நேத்து நேர்ல அங்க போயிருந்தேன் அந்த விழாவுக்கு. அந்த விழாவை அங்கிருந்து ரத்தமும் சதையுமாக அங்க நின்ன பிள்ளைகளை கண்ணுல பார்த்த யாரா இருந்தாலும் கண்ணீர் விட்டு கதறி இருப்பான். ஸ்டாலின் உண்மையிலே சொல்றேன், மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஈடு இணையற்ற நிகரற்ற தலைவர். தமிழ்நாட்டில் நீங்க எப்படி வேணாலும் என்னை திட்டணும்னு முடிவு பண்ற திட்டிக்க, என்னை வாழ்த்தணும்னு முடிவு பண்ற வாழ்த்துக்க, எனக்கு இது எதை பத்தியும் கவலை இல்லை. ஏய், ஒரே ஒரு பிள்ளைய படிக்க வச்சாலே பெரிய பாக்கியம்னு நம்ம சொல்றோம். அங்க நின்ன பிள்ளைங்க ஒவ்வொருத்தருடைய ஸ்டோரியும் கதையும் கேட்கும்போது மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான்கு ஆண்டுகளில், அதுவும் முதல்ல ஒன்றரை வருஷம் கொரோனா, ரெண்டரை வருஷத்துல சேலஞ்ச் பண்றேன், இந்தியாவில் வேறு எந்த முதலமைச்சரும் இதுவரை செய்யாத சாதனை. எங்கேயோ போயிட்டீங்க சார், எங்கேயோ போயிட்டீங்க, எங்கேயோ போயிட்டீங்க, எங்கேயோ போயிட்டீங்க, எங்கேயோ போயிட்டீங்க. எவ்வளவு அவதூறுகள். நான் அதாவது டேட்டாஸ் வச்சு வீடியோ போடுறோம், நம்ம வந்து டிபேட்ல பேசுறோம், எல்லாம் பண்றோம். எவ்வளவு பேர் வந்து நான் முதல்வர் திட்டத்துல பலன் பெற்றிருக்கிறார்கள், தமிழ் புதல்வன், அதெல்லாம் பேசுறோம். இந்த வீடியோ எத்தனை பேர் பாரு பார்க்காம எனக்கு தெரியல. இது எனக்கு நான் என் என் மனசாட்சிக்காக நான் பேசுற வீடியோ. ஆனா நமக்கே அங்க வந்து அத்தனை பேரை கண்ணு முன்னாடி பார்க்கும்போது எல்லா அரசு பள்ளி பிள்ளைங்க, எல்லா அரசு பள்ளி பிள்ளைங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் கேட்கும்போது அப்படி உருக வச்சுது. மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அந்த பிள்ளைங்களுடைய வாழ்வில் ஒளியேற்றுவதற்காக பாடுபட்ட எல்லாருக்கும், ஆசிரியர்கள், அவங்க பெற்றோர்கள், அரசு அதிகாரிகள், ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் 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 நன்றிகள். நான் சில சம்பவங்கள் எல்லாம் அங்க சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஆஹ் நாலு மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்கும், ஒரு மூன்றைக்கெல்லாம் வந்துருங்க அப்படின்னாங்க. நான் ஒரு மூன்றைக்கெல்லாம் போயிட்டேன். முதல்ல வந்து அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் அவங்க பாடினாங்க. பல்வேறு தொலைக்காட்சிகளை, விஜய் தொலைக்காட்சியில, சி தமிழ் தொலைக்காட்சிகளில் எல்லாம் பாடிய குழந்தைகள், அவ்வளவு திறன் வாய்ந்த குழந்தைகள் வந்து பாடினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல வந்து காலை உணவு திட்டம், அந்த திட்டத்தால் பலன் பெற்ற குழந்தைங்க எல்லாம் மேடைக்கு வந்துச்சு. இந்த தாய்மார்கள் அதுல ஒவ்வொரு குழந்தையுடைய ஸ்டோரியும் கேட்கும்போது கண்ணுல அப்படி இது வந்து அதுல ஒரு அம்மாலாம் சொல்லிட்டாங்க, ஏன்னா இல்லைங்க வேற வழி கிடையாது, எங்களுக்கு வந்து காலையில எழுந்துச்சு நாங்க வேலைக்கு போய் ஆகணும், தோட்ட வேலை, சித்தாள் வேலை, காலையில போயிருவோம். அதுல ஒரு ஒரு அம்மா சொன்னாங்க, அவங்க குழந்தைக்கு எப்பவும் சைனஸ் சைனஸ் இருந்துகிட்டே இருக்கும், தலை வலிக்குமா தலை வலிக்குமா, சின்ன பாப்பா குட்டி பாப்பாங்க, தலை வலிக்குமா தலை வலிக்குமா தலை வலிக்குமான்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. டாக்டர்கிட்ட போனா அவங்க பாப்பாக்கு கொஞ்சம் சில்னஸா கூட எதுவும் கொடுக்க கூடாது, நீங்க வந்து சூடாவே எதையும் சமைச்சு கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லுவாரு. ஆனா நான் வந்து முந்தின நாள் சமைச்சது நைட்டு சமைச்சு வச்சிருப்போம், காலையில கஞ்சி ஊத்தி வச்சிருப்போம், அந்த பாப்பா ஒண்ணு அதுதான் சாப்பிட்டு போகணும், இல்லைன்னா காலையில ஏர்லி மார்னிங் ரொம்ப சீக்கிரமா எழுந்திரிச்சு சமைச்சு வச்சுட்டு போயிடுவேன், பாப்பா ஸ்கூல் போகும்போது சாப்பிட்டு போகணும். அப்போ இது ஒரு பெரிய சிக்கலாவே இருந்துச்சு. ஏய் நான் சீரியஸா சொல்றேன், இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்யும், காலை உணவு என்ன செய்யும், எதை சொன்னாலும் ஒண்ணு சொல்றவன்லாம் இனிமேல் கண்ணுல பற்றாதீங்க என் கண்ணுல எல்லாம். அந்த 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 பாப்பா அந்த அந்த அம்மா சொல்றாங்க, அந்த குழந்தைய வச்சுட்டு சூடா ஆரோக்கியமா எல்லா விதமான காய்கறிகளும் நிறைந்த உணவு, சமச்சீரான உணவு அந்த பிள்ளைக்கு காலையில கிடைக்குது. அந்த குழந்தைக்கு படிப்படி படிப்படிப்படியா அந்த பிரச்சனை குறைஞ்சி, எது ஊட்டச்சத்து குறைபாடு, சைனஸ் பிரச்சனை குறைஞ்சி, இன்னைக்கு வந்து அப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டு போகும்போது காலை உணவு மாத்துனீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஆமா நாங்க வந்து ஸ்கூல்ல காலையில உணவு சூடா கொடுத்துறாங்க ஐயா, என் பிள்ளை இன்னைக்கு தலைவலி இல்லை, தலைவலி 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 என் பிள்ளை சொல்லி அழுவும், இன்னைக்கு அது இல்லை என் பிள்ளைக்குன்னு சொல்லும்போது நான் great moment, great moment, great moment. ஒரு ஸ்போர்ட்ஸ்ல சாதிச்சவங்களை மேடை ஏத்துனாங்க. எனக்கு எதை சொல்றது எதை விடுறதுன்னே தெரியல. விளையாட்டுத் துறையில் சாதித்தவர்கள் எல்லாம் மேடை ஏத்துனாங்க. அதுல ஒரு தகப்பன், நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன்னு மைக் வாங்கினாரு. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின டிடிக்கு ஒரு நெருக்கடி, ஏன்னா நான் தொகுப்பாளராக இருந்திருக்கிறேன், எனக்கு தெரியும் கடும் நெருக்கடி, நேர நெருக்கடி. ஆனாலும் டிடியை நான் பாராட்டுறேன், உள்ளபடியே ரொம்ப பிரமாதமா தொகுத்து வழங்குனீங்க சகோதரி, ரொம்ப பிரமாதமா தொகுத்து வழங்குனீங்க. அப்போ அவங்க சரி நீங்க ரெண்டு நிமிஷம் பேசுங்க அப்படிங்கிறாங்க. அந்த தகப்பன் பேச ஆரம்பிக்கிறார். எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளை பக்கத்துல நிக்குது, அந்த பாப்பா தங்கச்சி. எனக்கு ஒரு பொண்ணு, ஆஹ் அப்புறம் தான் சொல்றாரு, அவ வந்து மூணு கோல்டு மெடலிஸ்ட் அடிச்சிருக்கிறா இதுல பேட்மிண்டன்ல. ஆஹ் எல்லாம் சொல்லிட்டே வர்றாரு. எல்லாம் சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு, என் பொண்ணுக்கு காது கேட்காது, வாயும் பேச முடியாது, வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு குழந்தை.
எல்லாரும் ஊர்ல சொன்னாங்க, பொம்பளை பிள்ளையா வேற போயிடுச்சியா, இந்த பிள்ளைய நீ என்ன பண்ண போறேன்னு என்கிட்ட எல்லாரும் கேட்டாங்க. சின்ன கிராமம் தானே, பிற்போக்குத்தனம் நிறைந்த பலரும் இன்னும் இருக்கத்தானே செய்கிறார்கள். நான் வந்து ஸ்போர்ட்ஸ்ல கொண்டு வரலாம்னு நினைச்சேன். எங்கேயாவது ஒவ்வொரு டோர்னமெண்ட்டுக்கு போனா கூட எனக்கு வந்து பல ஆயிரம் ரூபாய் செலவாகும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். நான் போய் பார்த்தேன். இனிமேல் எல்லா செலவும் இந்த அரசோட இது. என் பொண்ணு இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதும் சுற்றி வர்றா, உலக நாடுகள் முழுவதும் போயிட்டு வர்றா. ஆஹ் உசேன் போல்ட்டுக்கு அப்புறம் மூணு தங்கப்பதக்கம் தொடர்ந்து வென்றவ என் பொண்ணுதான். துணை முதலமைச்சர் முதலமைச்சர் இல்லைன்னா இது நடந்திருக்காது என்று அந்த தகப்பன் சொன்ன போது எப்படி இருந்துச்சு தெரியுமா? மாற்றுத்திறனாளி சகோதரர் ஒருவர், தம்பி, உயரம் உயர குறைவவர், உயரம் குறைவான ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு சின்ன கிராமம், வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க எனக்கு. நான் நான் எப்படி வாழ்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். விளையாட்டுக்குள்ள போலான்னு தோணுச்சு, விளையாட்டுக்குள்ள வந்தேன். பாரா ஒலிம்பிக்ல அத்லெட்டிக்ங்க. நீங்க தொடர்ந்து ஒரு ஒரு தங்கை சொல்றா, நான் இதை சொல்லிட்டு வர்றேன், ஒன்றிய அரசுக்கு யூனியன் கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு மேல வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்களாம். ஏன் எதுக்கு ரிஜெக்ட் ஆகுதுன்னே தெரியல. ஆனா இங்க வந்து நான் இந்த இந்த தம்பி, அந்த தங்கைக்கும் வேலை கிடைச்சிருச்சு, இந்த தம்பிக்கு வேலை கிடைச்சிருச்சு. நான் வாழ்க்கையை வெறுத்து போய் நின்னேன். உயரம் குறைவானவர், எனக்கெல்லாம் என்ன வாழ்க்கையை நினைச்சேன். டிஎன்பிஎல் நிறுவனத்துல மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த தம்பி, எவ்வளவுங்க மாசம் மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய். அப்ப வருஷத்துக்கு எவ்வளவுன்னு பாத்துங்க. இப்ப மாசம் எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறேன், ஒரு கௌரவமான பொறுப்புல நான் இருக்கிறேன். எனக்கு வந்து இத மூணு பர்சன்டேஜ் ஒதுக்கி ஒதுக்கீட்டின் மூலம், இடஒதுக்கீட்டின் மூலம் இதை சாத்தியப்படுத்தி காட்டியது மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சரும் சொல்லி அவர் சொன்னாரு. எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. என் திருமணத்துக்கு சின்ன கிராமம், அந்த கிராமத்துக்கு துணை முதலமைச்சர் நேர்ல வந்து நான் வர்றேன் உன் வீட்டுக்கு, இது என் என் வீட்டு கல்யாணம்னு சொல்லி என் வீட்டுக்கு வந்து என் வீட்டுல அந்த திருமணத்தை நடத்தி வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதன் பிறகு பேசிய துணை முதலமைச்சர் சொன்னார், தம்பி எல்லாத்தையும் சொன்னார், உன்னை மறந்துட்டாரு, விரைவில் அவர் தந்தையாக போகிறார். எவ்வளவு பெரிய மொமெண்ட் தெரியுமாங்க அதெல்லாம். உயரக்குறைவான ஒரு தம்பி, அவனுக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிறான். ஸ்போர்ட்ஸ்குள்ள கூட்டு வந்து அவனுக்கு ட்ரெயின் பண்ணி அவனை வந்து சர்வதேச அளவுல அழைச்சிட்டு போய் பா, எத்தனை ஸ்டோரி, எத்தனை ஸ்டோரி, எத்தனை ஸ்டோரிய சொல்றது. ஆயிரம் ரூபாய் என் சிலவன் கேக்குறான்ல, அவன்லாம் நீ கண்ணுல பட்டுறாங்கடா. நாங்க கேட்டோமா, நாங்க ஆயிரம் ரூபாய் கேட்டோமா, நாங்க ஆயிரம் ரூபாய் கேட்டோமான்னு ஒரு ஆள் கத்திட்டு இருக்கிறாரு பாருங்க. நேத்து அங்க பேசிய தங்கிட்டு சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய் என்ன செய்யணும்னு கேக்குறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்யணும் எங்களுக்கு தான் தெரியும். இந்த ஆயிரம் ரூபாயை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தன் காது கேட்காத தாய்க்கு காது கேட்கும் கருவி வாங்கி கொடுத்திருக்கிறேன் என்று ஒரு தங்கை சொல்லிட்டு, நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் படிச்சேன்னு சொல்லி அவ அவளுடைய ஸ்டோரியை சொல்றான். ஒரு தங்கை, எங்க அப்பா கூலி தொழிலாளி, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் எங்க வீட்டுல, நானும் என் தங்கச்சியும் ரெண்டும் பொட்ட பிள்ளையா பிறந்துடுச்சா, நீ என்னையா செய்ய போறேன்னு எங்க ஊரே எங்க அப்பா கேலி பேசும். எங்க அப்பா, அம்மை நீ என்ன வேணாலும் படுறா, நான் உன்னைய படிக்க வைக்கண்டானே சொல்லுவாரு. எங்க அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு, நான் படிச்சுட்டேன். இன்னைக்கு நான் முதல்வர் திட்டத்துல வந்து இது பண்ண, எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நிறுவனத்துல அவங்க அப்பா இருக்காரு. அவங்க அப்பா ஸ்டேஜ் கூப்பிடுறா, அந்த பாப்பா ஸ்டேஜ் கூப்பிட்டு ஒரு பெரிய நிறுவனத்துல முத மாசம் சம்பளம் வாங்கியிருக்கேன், இந்த சம்பளத்தை எங்க அப்பா கையில கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கையில கொடுத்துட்டு, எங்க அப்பாவை எங்க அம்மாவை எல்லாம் கேலி பேசுறேன், எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க இன்னும் தொடர்ந்து கேலி பேசுங்க, அப்பதான் இன்னும் வளருவேன். அப்பா நான் பாத்துக்கிறேன்ப்பா, தங்கச்சியை நான் படிக்க வைப்பப்பா. டேய், ஒரு தலைமுறையே மாறி போச்சுடா. ஒரு ஒரு குடும்பம் இல்ல, ஒரு பொண்ணு இல்ல, ஒரு தலைமுறையை மாத்தி இருக்கிறாரு ஸ்டாலின். எப் அங்க இருந்து பார்க்கணும், விருப்ப வெறுப்பின்றி பேசுங்க நீங்க தயவு செய்து. ஸ்டாலின் அரசின் மீது விமர்சனம் இருந்தா அது தனியா வைங்க, அது வேற அதுக்குள்ள. ஆனா நேத்து நடந்த நிகழ்வு தயவு செய்து எவனா கொச்சப்படுத்தீங்கன்னா அவ்வளவு கோவம் எனக்கு. என்ன என்ன நிகழ்ச்சி பா. ஒரு ஒரு பொண்ணு நான் மேக்ஸ் டீச்சர் ஆகணும், அதான் என் கனவுங்கிறா. வாமா அப்படின்னு அந்த பொண்ணை கூப்பிட்டு முதலமைச்சர் உடனே ஒரு பே அது அந்த பொண்ணுக்கு ஒரு பேனா பரிசளித்து அந்த பொண்ணை உச்சி முகர்ந்து தான் சொந்த பொண்ணு மாதிரி, தான் பெத்து வளர்த்த மகன் மாதிரி. பா, எத்தனை ஸ்டோரிஸ் நேத்தாங்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி. ஒரு தம்பி சொன்னா, எங்க வீட்டுல மழை பெஞ்சிச்சுன்னா வீடு ஃபுல்லா பாத்திரமா தான் இருக்கும், ஏன்னா வீடு ஃபுல்லா ஒழுகும். அவன் இன்னைக்கு பெரிய கம்பெனில வேலைக்கு போறான். ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒரு பொண்ணு அதிகபட்சம் எங்கெங்க போய் படிச்சிட முடியும்? ஒரு ஆட்டோ ஓட்டுற தொழிலாளி சொல்லுங்களேன், இங்க யூஜி முடிச்சு ஸ்டடிஸ் முடிச்சு கல்லூரி முடித்து விட்டு அவளுடைய திறமைக்கு ஹையர் ஸ்டடிஸுக்கு வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம். உடனே சில அதிபுத்திசாலி இல்லையா, இங்க கல்வி நிறுவனங்கள் இல்லையா, டேய் பணக்கார வீட்டு பிள்ளைங்க, ஒன்றிய அமைச்சர்களுடைய பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுல படிக்கும்போது சாமானிய வீட்டு பிள்ளை படிக்க கூடாதா? நியூயார்க்ல அந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதுக்கு மார்க் இருக்கு. அந்த பொண்ணை கூட்டு வந்து அந்த பொண்ணுக்கு பயிற்சி கொடுத்து திறன் மேம்பாடு கொடுத்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அந்த பொண்ணை ஊக்கப்படுத்தி ஒரு ஆட்டோ ஓட்டுற தொழிலாளியோட பொண்ணு நியூயார்க்ல படிச்சுட்டு இருக்கானா, நியூயார்க்ல படிச்சுட்டு இருக்கிறா. சவர தொழிலாளி ஒருவர், அவருடைய பிள்ளை தைவான்ல படிக்கிறது. ஒரு ஒரு தேயிலை தோட்ட தொழிலாளி ஒரு அம்மா தைவான், மலேசியா. எத்தனை பிள்ளைங்க, எத்தனை பிள்ளைங்க சான்ஸே இல்லை. நான் முதல்வன் திட்டத்தின் கீழே மட்டும் பிள்ளைங்களை வந்து மேடை ஏத்துனாங்க. ஒரு பையன் சொல்றான், என் வீட்டுல சைக்கிளே கிடையாது. அந்த பையன் சொன்னான், என் வீட்டுல சைக்கிளே கிடையாது. அந்த வார்த்தை எவ்வளவு முக்கியமான வார்த்தைன்னு பாருங்க. ஒரு தலைமுறையவே மாத்திருக்கிறார் ஸ்டாலின். அந்த பையன் சொல்றான், என் வீட்டுல சைக்கிளே கிடையாது, நான் இன்னைக்கு ஏவியேஷன் படிச்சிட்டு இருக்கேன். நான் மெரைன், ஏவியேஷன், ஐஐடி, தேசிய சட்ட பல்கலைக்கழகத்திற்குள் சென்ற ஒரு மாணவன் பேசினான். ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டணும், அது கட்டுறதுக்கு என்கிட்ட காசு கிடையாது. எங்க டீச்சர் சொன்னாங்க, கவலைப்படாத, அரசாங்கம் இருக்கு. அப்புறம் கவுன்சிலிங் ஓகே ஆன அப்புறம் இருபதாயிரம் ஃபீஸ் கட்டணும், என்னால முடியாதுன்னு. கவலைப்படாத, அரசாங்கம் இருக்குனாங்க. இன்னி வரைக்கும் ஒரு ரூபாய் நான் செலவழிக்கல, இந்த அரசாங்கம் என்ன படிக்க வச்சிட்டு இருக்கலாம் அந்த பையன். இதெல்லாம் கடமை தானே அப்படின்னு ஒரு பத்து பேர் சொல்றான். டே வாயில தான் வந்துரும் எனக்கு. நேத்துல இருந்து ஒரு வேலை நடக்கு, இது என்ன பெருமை, இது கடமை தானே. அந்த கடமைய இதுக்கு முன்பு இருந்த அரசு அதிமுக அரசு செஞ்சுதா? அதிமுக ஆட்சி காலத்துல எவனா ஃபாரின்ல போய் படிச்சான்? அதிமுக ஆட்சி காலத்துல ஐஐடிக்குள்ள போன சாமானிய வீட்டு பிள்ளைங்க, அரசு பள்ளி பிள்ளைகள் எத்தனை பேரு? அப்போ கடமை தான். ஆனா அந்த கடமையை ஒழுங்கா ஒருத்தர் செய்யும் போது கை தட்டினா கையில புண்ணு வந்துருமா நான் கேட்கேன். அந்த அரசை பாராட்டுனா எஸ் ஸ்டாலின் did this, ஆமா ஐயா ஸ்டாலின் நல்லதாயா செஞ்சிருக்காரு, இத்தனை பிள்ளைங்க படிச்சிருக்கேன், அன்பில் மகேஷ் நல்லதாயா பண்ணிருக்காரு, உதயநிதி நல்லதாயா பண்ணிருக்கிறாரு, நாங்க கூட என்னமோ நினைச்சோம் ஐயா, வெரி வெரி குட்யா, இதுல நல்லா தான் பண்ணிருக்கு சொல்லிட்டா என்னன்னு கேட்க, சொல்லிட்டா என்ன வாயில புண்ணு வந்துருமோ? இப்ப நமக்கு எவ்வ- இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அதெல்லாம் என்ன சா என்ன நடந்திருக்கு சாத. அப்ப நமக்கு எவ்வளவு கோவம் வரும்? கம்பராமாயணத்தில் எழுதி சேக்கிழார்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. அண்ணா சிலைக்கு எம்ஜிஆர் சிலைக்கு வித்தியாசம். நான் அரசியல் பேச விரும்பல உங்க. நேத்து எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டு அண்ணா சிலைங்கிறாரு. அவர் தலைவர் யாருன்னே அவருக்கு தெரியல. அவர் இந்த திட்டங்களை எல்லாம் விமர்சிக்கணும்னு தொடங்கினாருன்னா நமக்கு எவ்வளவு கோவம் வரும். உண்மையிலே சொல்றாங்க, நேத்து வந்து அப்படியானதொரு விழா, அது கொண்டாடி தீர்த்தாங்க அந்த பிள்ளைங்க.
மொத்த பிள்ளைங்களும் மேடை ஏறும்போது என்ன போகுது, என்ன மகிழ்ச்சி, என்ன மகிழ்ச்சி, என்ன மகிழ்ச்சி தெரியுமா? ஒரு பொண்ணு, அது சொல்ல மறந்துட்டேன், அரசு பள்ளி மாணவி, ஒரு சாதாரண கிராமத்துல இருந்த மாணவி ஜப்பானுக்கு கூட்டு போனார் நம்ம முதலமைச்சர் அன்பில் மகேஷ். ஜப்பான், ஜெர்மனி அங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க பிள்ளைங்க. ஜப்பானுக்கு நீங்க இதுல நான் எழுதி தரேங்க, இந்த அரசு செஞ்ச சாதனையில ஆயிரத்துல ஒரு பங்க, நூத்துல ஒரு பங்கு, ஆயிரத்துல ஒரு பங்கு மோடி செஞ்சிருந்தா கூட பல கோடி ரூபாய்க்கு இதை விளம்பரம் பண்ணியே தீர்த்திருப்பாரு. ஆனா இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? ஜப்பான் போயிட்டு வந்தாங்க. ஜப்பான் போயிட்டு வந்து ஜப்பான்ல இருந்து வந்த அந்த பொண்ணு இன்னைக்கு ஜாப்பனீஸ் பாஷை படிச்சு ஜப்பான் மொழியில அவ்வளவு சிறப்பா பேசுறா. இங்க வந்து ட்ரைனிங் எடுத்தா ஜப்பானுக்கு உடனே கொஞ்சம் பேர் வருவாங்க, ஜப்பான்ல போய் ஒரே வாரத்துல ஜப்பான் படிச்சுட்டாலடா டே பைத்திய. ஏன்னா எதை சொன்னாலும் அதை ஒரு குதர்க்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஜப்பான்ல அந்த பொண்ணு போய் இன்டர்ன்ஷிப் பண்றா. அங்கேருந்து வந்த உடனே ஜப்பான் மொழியை கத்துக்கணும்னு ஆசைப்படுறா. இங்க வந்து ஜாப்பனீஸ் படிச்சுக்கிறா. இப்ப நாளைக்கு மிகப்பெரிய நிறுவனத்துல ஜப்பான் நிறுவனத்துல அவ என்ன செய்வா? அப்படி எத்தனை பிள்ளைங்க சொல்லிக்கிட்டே போனோம், சொல்லிக்கிட்டே போனோம், சொல்லிக்கிட்டே போனோம். ஒருத்தர் இருவர் அல்ல. இன்னைக்கு அதனாலதான் தமிழ்நாடு எங்க நிக்குது பாருங்க. ஓவராலா தலை சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் நூறு நிறுவனங்களில், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நூறு நிறுவனங்களில் தமிழ்நாட்டில் மட்டும் பதினேழு நிறுவனங்கள் முதலிடத்தில் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் மட்டும் பதினேழு நிறுவனங்கள். ஒண்ணு ஒன்னா எடுத்தோம்னா நூறு பல்கலைக்கழகங்களில் இருபது பல்கலைக்கழகங்கள் தர இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நூறு பல்கலைக்கழகங்களில் தலை சிறந்த இருபது பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. நூறு தலை சிறந்த கலை அறிவியல் கல்லூரிகளில் முப்பத்தி மூன்று அறிவியல் கல்லூரிகள், கலை அறிவியல் கல்லூரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. யார் நான் நான் சொன்னேன், செந்தில் வேலா சொன்னேன், ஒன்றிய அரசு சொல்லுது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நூறு பொறியியல் கல்லூரிகளில் தலை சிறந்த டாப் பதினான்கு கல்லூரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. இப்ப இவ்வளவு சாதனை பண்ண பிறகும் இப்ப இதே டயத்துல நேற்று வட இந்தியாவில ஒரு செய்தி பார்த்தேன். நான் இந்த இந்த நேரத்துல சொல்லக்கூடாது, பொருத்தமற்றதுதான், ஆனாலும் வேற வழி இல்லை. ஏன்னா வட இந்தியா எப்படி இருக்குங்கிறதுக்கு சொல்றேன். முப்பதுக்கும் அதிகமான மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. டெல்லியில் உள்ள உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் முப்பதுக்கும் அதிகமான மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த விவகாரம். கல்வி நிறுவன பொறுப்பாளரான சைதன்யானந்தா சரஸ்வதி என்ற சாமியாரை தீவிரமாக தேடுகிறது டெல்லி காவல்துறை. சாமியார், பாலிமர் நியூஸ், ஒரு சாமியாரு. ஆனா இவர்களையெல்லாம் போற்றி பாராட்ட மனம் இருப்பவர்கள். Great achievement, love you all. ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, எல்லாருக்கும், உயர்கல்வித்துறை அமைச்சர், அதிகாரிகள் அத்துணை பேருக்கும் பெருமையான தருணம் இது. எனக்கு என்ன மகிழ்ச்சி, நான் அந்த ஒன்றை சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். எந்த இடத்துல அதை ஓ அதை வந்து வாக்கா மாத்தணும், ஓட்டா மாத்தணும்னு கூட நேற்று அவர் ட்ரை பண்ணல. முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது சொன்னார், நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறது பெருமைப்பட்டுக்கிறதுக்காக இந்த விழா அல்ல. இதை பார்த்து இந்த திட்டம் இன்னும் பத்து பேருக்கு போய் சேர்ந்து, ஓ இந்த பிள்ளைங்க எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு இவ்வளவு கஷ்டப்பட்ட பிள்ளைங்க, ஒரு ஒரு பாப்பா சொல்லிச்சு, என் வீடு வெறும் ஓடு வீடு, ஒரே ஒரு மஞ்சள் கலர் பல்பு தான் இருக்கும், அதான் என் வீடுக்குது, அது இன்னைக்கு அவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கு ஒவ்வொரு பிள்ளைங்களும். அப்ப அந்த அவங்க சொன்னார் முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது, இதை இதை பார்த்து இன்னும் பத்து பிள்ளைங்க நம்மாலும் முடியும் என்று படிக்க வந்தால் அது போதும் எனக்குன்னார். அவர் எங்கேயும் நேற்று அரசியல் பேசல. கடந்த ஆட்சியில் செய்ததா இந்த மாதிரிலாம் அவர் எங்கேயும் பேசல. நான் எனது அரசு இப்படி எங்கேயும் பேசல. அவர் ஒரே ஒரு இடத்துல சொன்னாரு, பிள்ளைங்களுக்கு ஒரு தகப்பன்னு சொல்ற இடத்துல இருந்து சொன்னாரு, நீ படி போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எந்த எல்லா சிக்கலையும் நான் பாத்துக்கிறேன். நான் அது கூட ஒரு முதலமைச்சருங்கிற இடத்துல இருந்து அந்த வார்த்தை வரல. அவர் பேசுகின்ற பொழுது ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லுவாங்க அப்படிதான் சொன்னார். நேத்து இன்னைக்கு பாருங்க, தேசிய தலைவரா உயர்ந்துட்டாருங்க ஸ்டாலின். நேத்து ரேவந்த் ரெட்டி சொல்றாரு, தெலுங்கானா முதலமைச்சர், தெலுங்கானாவில் காலை உணவு திட்டம் அடுத்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்படும். ஏற்கனவே பகவான் சிங் மான் பஞ்சாப் முதலமைச்சர், பஞ்சாப்ல இந்த திட்டத்தை அமல்படுத்துவோங்கிறார். அப்போ ஒவ்வொரு மாநில முதலமைச்சரா கூட்டு வந்து காட்டுறாரு, இந்த பாரு உங்க மாநில பிள்ளைங்களும் இது மாதிரி படிக்க வைங்க, என் மாநிலம் மட்டும் என் பிள்ளைங்க மட்டும் படிச்சா போதும்னு கூட நினைக்கல, எல்லா மாநில பிள்ளைகளும் இதே மாதிரி வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு இது எதுவும் கிடையாது. எங்களுக்கு வன்மம் இருக்கு ஸ்டாலின் மீது, எங்களுக்கு வந்து திமுகனா ஒரு வன்மாலு, திமுகனா கோவம், அதெல்லாம் கிடையாது. நாங்க என்னத்தையாவது எடுத்து திட்டுவோம், அது ஓட்டம் மாத்தி தான் போடுவோம். நான் கேட்கிறேன் ஓட்டு, அவர் கேட்க கேட்கல, கேட்க மாட்டாரு. நேத்து விஷயத்தை வச்சு நான் கேட்கிறேன் ஒரு சாமானியனாக, சுயநலம்னு கூட வச்சுக்கோங்க, இதே மாதிரி இன்னும் பத்து பிள்ளைங்க படிக்க, இதே மாதிரி இன்னும் ஆயிரம் ஆயிரம் பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னா இந்த அரசு மீண்டும் அஞ்சு வருஷம் தொடரணும். இந்த ஆட்சி மீண்டும் ஐந்து ஆண்டுகள் அல்ல, இனி அடுத்த வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாம் தொடரணும். அதுதான் வந்து இன்னும் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றும். அதை விட்டுட்டு அதெல்லாம் கிடையாது, நல்லா டான்ஸ் ஆடுறாருங்கிறதுக்காக ஓட்டு, அல்லது எனக்கு இவரை பிடிக்காதுன்ட்டு அவருக்கு ஓட்டு, அவரை பிடிக்காது இவருக்கு ஓட்டு, மதம். நேற்று மேடையில இருந்ததுல முக்கால்வாசி பிள்ளைங்க ஹிந்து தான், ஹிந்து விரோத அரசு. அப்ப மேடையில இருந்த பிள்ளைலாம் யாரு? ரொம்ப சோ Tamil Kelvi சொந்தங்களே, ரொம்ப நெகிழ்ச்சியா உணர்ற தருணமா இருக்குது. மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் சொல்றேன், இது போன்ற அரசுகளை, நல்ல அரசை, நல்ல ஆட்சியை விருப்பு வெறுப்பின்றி ஆதரிக்கலைன்னா அப்புறம் மோடி மாதிரி ஒரு பிரதமரும் எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு முதலமைச்சர் தான் கிடைப்பாங்க. பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றி விட்டு கல்வியெல்லாம் சூறையாடி ஒண்ணுமில்லாம ஆக்கி அப்புறம் உட்கார்ந்து அழுது பயனில்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மாபெரும் தலைவன், அந்த மாபெரும் மனிதன் மீண்டும் முதலமைச்சராவது தமிழ்நாட்டிற்கு நல்லது என்பதை மறந்து விடாதீர்கள் என்று சொல்லி நிறைந்த மனதோடு மீண்டும் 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 அவர் பல்லாண்டு வாழ்க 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 என்று வாழ்த்தி Tamil Kelvi யை தொடர்ந்து பாருங்க, உங்க ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.